1000 வார்த்தைகளை விட, 10,000 எழுத்துக்களை விட ஒரு படம் பல விடயங்களை பேசும் என்று கூறுவார்கள். ஊடக கற்கைகளில் பாடி லாங்குவேஜை, அதாவது உடல் மொழியை மதிப்பீடு செய்வது என்கின்றதான ஒரு கற்கையும் இருக்கின்றது. குறிப்பாக மேற்குலகில் மேற்கொள்ளப்படுகின்ற ஊடக கற்கை நெறிகளில் உடல் மொழியை அடிப்படையாக வைத்து ஒருவரின் அல்லது ஒரு சம்பவத்தின் தன்மையை அளவீடு செய்வது எப்படி என்று கற்பிப்பார்கள். இன்னும் குறிப்பாக கூறுவதானால், வாயால் பேசப்படாத பல விடயங்களை மனிதர்களின் உடல் மொழி உரக்க கூறிவிடும் என்பார்கள். உதாரணத்திற்கு, இரண்டு நாடுகளின் தலைவர்கள் சந்தித்துக் கொள்ளுகின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுவோம். அந்த சந்திப்பின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்களில் தென்படுகின்ற ஒருவருடைய பார்வை, அவர் அமர்ந்திருக்கும் பாங்கு, அவருடைய நடை, அவர் கைலாகு கொடுப்பது, இவை போன்ற உடல் மொழிகளை அடிப்படையாக வைத்து அந்த இருவருக்கும் இடையில் எப்படியான உரையாடல் நிகழ்ந்திருக்கலாம், அந்த உரையாடல்களின் பெறுபேறுகள் எப்படிப்பட்டதாக இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்பதை ஓரளவுக்கு அனுமானிப்பார்கள் ஊடகவியலாளர்கள். இரண்டு நாடுகளின் தலைவர்கள் சந்தித்துக் கொள்ளுகின்ற போது அவர்கள் இருவரிடையே மேலாண்மை செலுத்தக்கூடிய பிக் பிரதர் வகிபாகத்தை வகிக்கின்றவர் யார் என்பதை புகைப்படத்தில் தென்படுகின்ற அவருடைய உடல் மொழியை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். இந்த புகைப்படத்தை பாருங்கள். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போன்றவர்கள் சந்தித்துக் கொள்ளுகின்ற புகைப்படம். பராக் ஒபாமாவை பாருங்கள். கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அவர் அமர்ந்திருக்கும் பாணி அந்த சந்திப்பின் போது அவரது மேலாண்மையை வெளிப்படுத்தி நிற்கின்றது. அருகே அமர்ந்திருக்கும் மோடி அவர்கள் ஒப்பீட்டளவில் கொஞ்சம் பவ்யமாக அமர்ந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த புகைப்படங்களை பாருங்கள். பராக் ஒபாமாவுடன் பேசுகின்ற போது கொஞ்சம் பவ்யமாக அமர்ந்திருந்த நரேந்திர மோடி இந்தியாவை விட கொஞ்சம் சிறிய நாடுகளின் தலைவர்களுடன் பேசுகின்ற போது கால் மேல் கால் போட்டுக்கொண்டு கம்பீரமாக காட்சி தருகின்றார். இதுபோன்ற புகைப்படங்களில் வெளிக்காண்பிக்கப்படுகின்ற தலைவர்களுடைய உடல் மொழிகளை மாத்திரம் அடிப்படையாக வைத்து நிறைவான ஒரு முடிவுக்கு வர முடியாது என்பது உண்மைதான் என்றாலும், தலைவர்களுக்கு இடையே நடைபெற்றிருக்கக்கூடிய கலந்துரையாடலின் தன்மையை ஓரளவுக்கு ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சரி, இப்பொழுது விடயத்திற்கு வருவோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் அண்மைக்கால புகைப்படங்கள் சிலவற்றை ஒப்பிட்டு பார்ப்போம். இது ரஷ்ய அதிபர் புட்டின் பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டர் லுகான்ஷெங்கோவை சந்தித்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம். புட்டின் கொஞ்சம் கம்பீரமாக இருப்பதையும் மற்றைய தலைவர் ஒப்பீட்டளவில் புட்டினை விட கொஞ்சம் பவ்யமாக இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது புட்டினின் வடகொரிய விஜயத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை பாருங்கள். மற்றைய தலைவர்களுடன் தோன்றிய போது புட்டினுக்கு இருந்த கம்பீரம் வடகொரிய அதிபருடன் அவர் நிற்கின்ற புகைப்படங்களில் கொஞ்சம் குறைவாகவே இருப்பது போன்று தெரிகின்றது. சீனா, இந்தியா போன்ற மிகப்பெரிய அணுவாயுத வல்லரசுகளின் தலைவர்களுடன் நிற்கின்ற போது புட்டின் வெளிப்படுத்திய அந்த கம்பீரத்தை வடகொரிய தலைவருடன் அவர் நிற்கின்ற போது காண முடியவில்லை. ஏன்? புட்டினுக்கு என்ன நடந்தது? 24 வருடங்களாக வடகொரியாவுக்கு செல்வதை தவிர்த்து வந்த புட்டின் இதற்காக அண்மையில் வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அதுவும் வழமைக்கு மாறாக ஏராளமான பரிசுப் பொருட்களை வழங்கி இதற்காக வடகொரிய அதிபரை புட்டின் சந்தித்தார். இந்த கேள்விகளுக்கான பதிலை தேட வேண்டுமானால் நாங்கள் ரஷ்ய உக்ரைன் களமுனைகளை நோக்கி எமது பார்வையை செலுத்தியாக வேண்டும். கடந்த 6-7 மாதங்களாக உக்ரைன் களமுனைகளில் ஓரளவு முன்னேற்றத்தை வெளிக்காண்பித்து வந்திருந்தன ரஷ்ய படைகள். உக்ரைனின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான கார்கிவினுள் நுழைந்து அங்கிருந்த சில பிரதேசங்களை கைப்பற்றும் அளவுக்கு ரஷ்ய படைகளின் முன்னேற்றம் குறிப்பிடத்தக்க அளவுக்கு அங்கு இருந்து வந்தது. அதேபோன்று கிழக்கு உக்ரைனின் பல கிராமங்களையும் ரஷ்ய படைகள் அண்மை காலங்களில் கைப்பற்றியிருக்கின்றன. ரஷ்ய படைகளின் இந்த முன்னேற்றத்திற்கு ஒரு முக்கியமான காரணி அவர்கள் உபயோகித்த ஆட்லரி தாக்குதல்கள்தான். நாளொன்றிற்கு சராசரியாக 10,000 ஆட்லரி ஷெல்களை ரஷ்ய படைகள் உக்ரைன் மீது ஏவி வந்ததாக கூறப்படுகின்றது. அதாவது உக்ரைன் மீது ஆட்லரி குண்டுகளை மழையாக பொழிந்துதான் ரஷ்யாவின் அந்த முன்னேற்றங்கள் இருந்து வந்தன. உக்ரைன் மீது ஆட்லரி குண்டுகளை மழை போல் தொடர்ந்து பொழிந்து கொண்டிருந்தால் 2025ஆம் ஆண்டளவில் உக்ரைன் படைகள் ரஷ்யாவிடம் சரணடையும் என்பது ரஷ்ய போரியல் ஆய்வாளர்களின் கணிப்பாக இருக்கின்றது. அவர்களது கணிப்பீட்டின்படி நாளொன்றிற்கு குறைந்தது 15,000 ஷெல்கள் உக்ரைன் மீது ஏவிக்கொண்டிருந்தால் 2025ஆம் ஆண்டளவில் உக்ரைனை ரஷ்யா வெற்றி கொண்டு விடலாம். அதாவது ரஷ்ய படைத்துறையின் கணிப்பீட்டின்படி ரஷ்யாவுக்கு அவசர அவசரமாக 3 மில்லியன் ஷெல்கள் தேவை உக்ரைனை வெற்றி கொள்வதற்கு.
ஆனால் நாளொன்றிற்கு 15,000 ஷெல்களை உற்பத்தி செய்வதென்பது ரஷ்யா இன்றிருக்கும் நிலையில் அடைவதற்கு கொஞ்சம் கடினமான இலக்கு. நாளொன்றிற்கு ரஷ்யா உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்ற ஷெல்களுக்கு மேலதிகமாக கிட்டத்தட்ட 9,000 ஷெல்கள் அவர்களுக்கு தேவைப்படும். இந்த இலக்கை அவர்கள் அடைவதற்கு நாளாந்தம் ரஷ்யா உற்பத்தி செய்து வருகின்ற ஷெல்களை விட அதிகமான ஷெல்களை களமுனைகளில் அது பாவித்து வருவதால் ரஷ்யாவின் களஞ்சியங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஷெல்கள் பெருமளவில் குறைந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் the Royal United Service Institute என்கின்ற அமைப்பின் கணிப்பீட்டின்படி இந்த வருடத்தின் பிற்பகுதியில் ரஷ்ய படைகள் 152 மில்லிமீட்டர் ஷெல்களுக்கான மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. எனவே உக்ரைனில் ஒரு வெற்றியை பெறுவதற்காக மாத்திரமல்ல, உக்ரைனில் ஒரு பெரும் தோல்வியை ரஷ்ய படைகள் சந்தித்துவிடக் கூடாது என்பதற்காகவும் கூட ஆர்ட்லரி ஷெல்கள் பெருமளவில் தேவைப்படுகின்றன ரஷ்யாவுக்கு. ரஷ்யாவின் தற்போதைய ஷெல் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இரண்டு நாடுகளில் ஒன்று ஈரான், மற்றையது வடகொரியா. ஈரானை பொறுத்தவரை அது இஸ்ரேல், அமெரிக்கா என்று தற்பொழுது ஒரு யுத்த நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருப்பதால் ஒரு வரையறைக்கு மேல் ரஷ்யாவுக்கு ஈரானினால் உதவி செய்ய முடியாது. எஞ்சியிருப்பது வடகொரியா மட்டும்தான். இன்றைய நிலையில் ரஷ்யாவுக்கான ஆபத் பாந்தவன் வடகொரியா மாத்திரம்தான். 24 வருடங்களாக வடகொரியாவை விட்டு கொஞ்சம் தள்ளியே நின்றிருந்த பூட்டின் வடகொரியாவிடமே உதவி நாடி சென்றிருந்த அந்த சந்தர்ப்பத்தின் அவரது மனநிலையின் வெளிப்பாடுதான் படத்தில் நாம் பார்த்த அந்த உடல் மொழி. உலகமே ஒதுக்கிவிட்டிருந்த, உலகத்துடன் இணைந்து தானும் ஒதுக்கிவிட்டிருந்த ஒருவரிடம் உதவி நாடி சென்றிருக்கும் அந்த மாதரவனின் மனப்பட்டிருக்கும் பாட்டின் வெளிப்பாடு இவைகள்தான் நாங்கள் பார்த்த புகைப்படங்களில் பூட்டின் அவர்களின் உடல் மொழியாக வெளிப்பட்டு நிற்கின்றது. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பூட்டினுடன் ஏற்பட்ட உடன்பாட்டினை தொடர்ந்து 10,000 கொள்கலன்கள் நிறைய ஆர்ட்லரி ஷெல்கள் வடகொரியாவில் இருந்து ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டு வருவதாக தென்கொரிய செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது 4.8 மில்லியன் ஆர்ட்லரி ஷெல்ஸ். வெறும் 3 மில்லியன் ஷெல்கள் இருந்தால் 2025ஆம் ஆண்டளவில் உக்ரைனை வெற்றி கொண்டு விடலாம் என்று ரஷ்ய படைத்துறை கூறி வருகின்ற நிலையில் அதனை விட 1.5 மடங்கு அதிகமான ஷெல்களை ரஷ்யாவுக்கு வழங்குகின்றது வடகொரியா. 2025ஆம் ஆண்டிற்குள் உக்ரைனை ரஷ்யா வெற்றி கொண்டு விடுமா? வழமை போலவே பொறுத்திருந்து பார்ப்போம்.